என்.ஆர். பி.ஜே.பி அரசை எதிர்த்து மாபெரும் பாத யாத்திரை புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று நான்காவது நாளாக கதிர்காமம் தொகுதியிலே நாங்கள் பாத யாத்திரை வந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தலைவர் பி வைத்திலிங்கம் ஐயா அவர்களும், முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் வி நாராயணசாமி ஐயா அவர்களும் மற்றும் அமைச்சர் பெருமக்களும், சட்டமன்ற உறுப்பினர்களும், கட்சி நிர்வாகிகளும், தலைவர்களும், தொண்டர்களும், மகளிர் காங்கிரஸை சேர்ந்த நிர்வாகிகளும் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த ஆட்சியை எதிர்த்து நாங்கள் மாபெரும் பாத யாத்திரை நடந்து கொண்டு இருக்கிறது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காங்கிரஸ் ஆட்சி புதுச்சேரியிலே அமர அமர வேண்டும். மீண்டும் இந்த ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு நாங்கள் இந்த ஆட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம். அனைத்து ஊழல்களையும் எதிர்த்து நாங்கள் பாத யாத்திரை வந்து கொண்டிருக்கிறோம். Walk for Puducherry, walk for Puducherry, Walk for Puducherry.
Puducherry, Puducherry.